Hello மற்றும் நமஸ்கார் அனைவருக்கும். அதிகரிக்கும் வெப்பத்தில், அதிகரிக்கும் வெப்பத்தில். வணக்கம் மற்றும் நமஸ்காரம் அனைவருக்கும். அதிகரிக்கும் வெப்பத்தில் உச்சந்தலை psoriasis காரணமாக அரிப்பு மற்றும் எரிச்சல் அதிகரிக்கிறது. இதனால் தெளிவாக எரிச்சல் மற்றும் முடி உதிர்தல் மற்றும் பொடுகு போன்ற உதிர்தல் அதிகரிக்கின்றன. மேலும் குறிப்பாக காதுகளின் பின்புறமோ அல்லது கழுத்திற்கு அருகிலோ உள்ள திட்டுகள் உச்சந்தலை சொரியாசிஸின் அறிகுறியாகும். scalp psoriasis இருப்பதை நாம் அடையாளம் காணலாம் என்பதை அது அதிகரிக்கத் தொடங்குகிறது. வணக்கம், நான் dr megha chaturvedi. நான் உங்களுக்காக ஒரு தீர்வை கொண்டு வந்துள்ளேன். முதலில் சிகிச்சை மிகவும் முக்கியமானது. நீங்கள் எந்த சிகிச்சையை எடுக்கிறீர்கள் என்பது. சிகிச்சை நன்றாக நடந்து கொண்டிருந்தால், இதன் காரணமாக பொடுகு குறைந்து வறட்சி குறைகிறது என்றால், உச்சந்தலையில் psoriasis மற்றும் அரிப்பு மற்றும் எரியும் அதிகரிக்காது. அது அதிகரித்தால் உங்கள் மருத்துவரை அணுகவும். ஏனெனில் எப்போது அரிப்பு மற்றும் எரிச்சல் அதிகரிக்கிறது, அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. காரணம், கோடையில் வெளிப்பாடு உள்ளது. வெளிப்படையாக சூரிய கதிர்கள் மிக அதிகமாக இருக்கும். வெப்பநிலை அதிகமாக இருந்தால் அதிக வியர்வை இருக்கும். மேலும் வியர்வை அதிகமாக இருந்தால் எரிச்சல் மற்றும் அரிப்பு அதிகரிக்கும். ஃபோலிகுலிடிஸ் அல்லது புடைப்புகள் உருவாகின்றன. ஏனெனில் வியர்வை காரணமாக மயிர்கால்களில் தொற்று ஏற்படுகிறது. ஏனெனில் நீங்கள் சில காரணங்களால் சுகாதாரத்தை பராமரிக்கவில்லை மற்றும் இது புடைப்புகள் அல்லது பொடுகு வடிவில் அதிகரிக்கிறது. உங்கள் மருத்துவரை அணுகவும். அவர்கள் உங்கள் சிகிச்சையில் சில மாற்றங்களை செய்வார்கள். அதோடு நீங்கள் உங்களை எவ்வளவு நீரேற்றமாக வைத்திருக்கிறீர்களோ அல்லது உங்கள் உச்சந்தலையை மறைக்கிறீர்களோ அவ்வளவு அரிப்பு மற்றும் எரிச்சல் குறையும். மேலும் இது உச்சந்தலை தடிப்பு தோல் அழற்சி அதிகரிப்பதை தடுக்கும். வறட்சியும் உதிர்தலும் கட்டுக்குள் இருந்தால் மட்டுமே முடி உதிர்தல் கட்டுக்குள் இருக்கும். இது மிகப்பெரிய அறிகுறி. முடி உதிர்வு உச்சந்தலை சொரியாசிஸில் மட்டுமே கட்டுப்படுத்தப்படும். எப்போது உங்கள் வறட்சி அல்லது உதிர்வு குறைவாக இருக்கும்போது அதற்கு நீங்கள் உதிர்வை குறைக்க வேண்டும். உங்கள் தலைமுடி மெல்லியதாகவும் குறைவாகவும் இருக்க வேண்டும். மேலும் எந்த பருத்த உதிர்வும் இருக்கக்கூடாது. அதற்கு சிகிச்சை மிக நல்லதாக இருக்க வேண்டும். நீங்கள் எடுக்கும் மருந்துகள் தற்காலிகமாக பயன்படுத்தப்படக்கூடாது. அவை வேரிலிருந்து நிறுத்தப்பட வேண்டும். மேலும் உங்கள் உதிர்தல் குறைக்கப்பட வேண்டும். உங்கள் உடல் இது உங்கள் உடல் என்று உணர வேண்டும். மேலும் நீங்கள் அதை தாக்கக்கூடாது மற்றும் நீங்கள் உங்கள் உடலை குளிர்விக்க வேண்டும். குளிர்ந்த ஜூஸ்களை குடித்து நீரேற்றம் செய்ய வேண்டும். எனவே வறட்சி குறையும். மேலும் எண் 3, உங்கள் தலையை மூடி வைத்திருக்க வேண்டும். அதனால் அது நேரடியாக சூரிய ஒளிக்கு உள்ளாகாது. இந்த முறைகளில் எதிலிருந்தும் தீர்வு கிடைக்காவிட்டால் நீங்கள் பயன்படுத்தலாம். சியா ஷாம்பு. சியா சோரியா ஷாம்பு உச்சந்தலையில் தடிப்புத் தோல் அழற்சியை கவனித்துக் கொள்வதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. ஸ்டெராய்டல் அல்லாத ஷாம்பு எண் 1 மற்றும் இரண்டாவது விஷயம் என்னவென்றால், இது உங்கள் வறட்சி, உதிர்தல் மற்றும் முடி உதிர்தலை கட்டுப்படுத்தும். மேலும் சூரிய ஒளியில் உங்கள் எரிச்சலை அதிகரிக்காது. எண் 3, இது முற்றிலும் பாதுகாப்பானது மற்றும் கையாளுதலுக்கு ஏற்றது. எனவே நீங்கள் இதனை பயன்படுத்தத் தொடங்க வேண்டும். சோரியா எண்ணெய் பயன்படுத்துங்கள். அதன் பிறகு இந்த ஷாம்புவை வாரத்திற்கு 23 முறை பயன்படுத்துங்கள். சுகாதாரத்தை பராமரிக்கவும்.
இது எவ்வளவு பயனுள்ளது என்றும் நாங்கள் உங்களுக்கு உதவ முடிந்தோமா என்றும் எங்களிடம் கருத்து தெரிவிக்கவும். முடியவில்லையெனில் எங்களை அழைத்து எங்கள் குழுவினரை உங்களை சந்திக்க வரச் சொல்லுங்கள் மற்றும் உங்கள் தலையில் உள்ள சொரியாசிஸை நீக்குங்கள்.